இன்றைக்கு இங்கே பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த கேரளால இருந்து வந்து நிறைய மருத்துவ கழிவும் மற்றும் அங்கக்குள்ள ஒரு பெரிய குப்பை கடங்காகவே இது இங்கே வந்து கெட்டு கூட்டிட்டு போயிருக்காங்க நடுக்கல்லூரில். இது ரொம்ப கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. இவ்வளோ உள் பகுதியில் அண்டை மாநிலத்திலிருந்து இது வந்து ஒரு குப்பை தொட்டி மாதிரியே திருநெல்வேலிக்குள்ள நிறைய மாவட்டங்களை அக்கம் பக்கம் இருக்கிற மாவட்டங்களை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வேதனைக்குரிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில இருந்து நிறைய கனிம வளங்கள் இங்கிருந்து அங்கே போயிட்டு இருக்கு. நேற்று கூட கன்னியாகுமரி போகும்போது பார்த்தோம், பல ஆயிரம் லோடு அப்படியே ரோட்ல நின்றுக்கிட்டு இருக்கு. எல்லாம் கனிம வளங்கள் இங்கிருந்து சுரண்டப்பட்டு கேரளாவுக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் அங்கேருந்து திருப்பி வர்ற வண்டிகள்ல இந்த மாதிரி குப்பைகள் இங்கே வந்து கொட்டப்படுறது. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது மேய்ச்சல் இடம், ஆடு மாடெல்லாம் மேய்ச்சி மேயிற இடம், குளங்கள் பக்கம் இருக்கு. தண்ணி ஃபுல்லாகவே மாசடையப்படுது. இது எல்லாமே கண்டுக்கிடாம இவ்வளோ லோடு, இது நல்ல உள் உள்ளுக்குள்ள நல்ல இன்டீரியர்ல பல ட்ரக்கு லோடு வந்து இங்கே வந்து கொட்டியிருக்காங்க. இன்னைக்கு சாதாரணமாக ஒரு கொத்தனார் வந்து ஊரில் ஏதாவது வேலை பார்த்துட்டு அவன் வீட்டுக்கு போய் சேர்றதுக்குள்ள எப்படியாவது டிராஃபிக்ல பிடிச்சி அவன்கிட்ட ஒரு மொய் எழுதுற மாதிரி ஒரு இரநூறு முந்நூறுரூவாவது வாங்கிடுவான், இல்லை ஐநூறுரூவாவது ஒரு பெனால்ட்டி போட்டுருவாங்க. அவன் அவனோட சம்பாத்தியமே ஒரு எண்ணூறுரூவா தொள்ளாயிரம் ரூபா இருக்கும் ஒரு நாளைக்கு. அதை கூட அவன் வந்து டிராஃபிக்லயோ போலீஸ்லயோ கொடுத்துட்டு போக வேண்டியது இருக்கு. ஆனால் இன்னைக்கு இவ்வளோ லோடு, இவ்வளோ டிராஃபிக், இவ்வளோ உள்ள வந்து தெளிவாக தட்டிட்டு போறாங்க. அதை கேட்கறதுக்கு நாதி இல்லை. இது நம்ம பக்கம் அண்டை மாநிலம்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் இது இருக்கு, திமுக கூட எல்லாம் கூட்டணி தான், சென்ட்ரல்ல எல்லாம் கூட்டணி, என்டி கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நல்லா கொஞ்சம் வசதியாக ஒரு திமுக அரசு வந்து இது பண்ணி கொடுக்கணும்னு முயற்சி பண்றாங்களான்னு என்னன்னு தெரியல.
சரி, நான் பார்த்துக்கிறேன்.
உடனடியாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த இந்த குப்பையை கொட்டினது நீ இங்க இருந்து கேரளால இருந்து உள்ள வந்திருக்காங்க, எப்படியும் நிறைய சிசிடிவில கேப்சர் பண்ணியிருக்கணும்.
கிழக்க முத்தாடிங்கிட்டு யாரு இந்த பள்ளத்துக்குள்ள அந்த ஆளுகள் இருக்குல்ல, அதுக்கு கீழே ஒரு பள்ளம் இருக்குல்ல.
இது ஒரு வாரத்துக்கு மேல ஆயிட்டு இப்போ வரைக்கும் காவல்துறையிட்ட கேட்டா இன்னும் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது.
முத்து முத்துக்கு போன அடிச்சு கேளு, முத்துக்கிட்ட கேளு, முத்து அந்த கொத்தையில நிற்கான்.
சிசிடிவி எத்தனை சிசிடிவி என்ன எந்த வண்டியில வந்திருக்கு இதெல்லாம் கண்டுபிடிச்சு உடனடியாக அந்த ட்ரக்குக்காரங்க மேல நடவடிக்கை எடுத்து அந்த வண்டியை சீஸ் பண்ணணும், பெரிய ஃபைன் ஒன்று போடணும்.
போன் அடிச்சு கேளு, என் ஆளு எங்க பார்த்து போய்
போட்டுட்டு இது இது இனிமே திருப்பியும் இது மாதிரி நடக்கப்படாதுங்கிறதுக்கு என்னெல்லாம் ஏற்பாடு பண்ண முடியுமோ. ஏன்னா சாதாரணமாக நீங்கள் ஒரு ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலம் கிராஸ் பண்ணும்போது டோல்லாம் இருக்குது, அது என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அது எதுக்கு இருக்குன்னு. இங்கேருந்து கேரளாக்கு நீங்கள் எந்த ஒரு சின்ன ஒரு ஊசி கூட தேவையில்லாமல் நீங்கள் டேக்ஸ் போடாமலோ இல்லை மற்ற இது இல்லாமல் நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது. அங்கேருந்து இவ்வளோ லோடு இங்கே வந்து சேர்ந்துட்டு இருக்குன்னா இது தமிழ்நாடு அரசோட கவனக்குறைவு இல்லை சேர்ந்து பண்ணுறாங்களாங்கிறது தெரியணும். இதை நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக விடமாட்டோம். மாநில தலைவர் எங்கள் மாநில தலைவரும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஜனவரி முதல் வீக்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி முதல் வீக்கில் இது மாதிரி தொடர்ந்து இது மாதிரி நடந்தா இது ஃபுல்லாக ஏற்றிட்டு போய் நாங்கள் பாரதிய பிஜேபி சார்பாக கேரளாவில் போய் கொட்டுறதுக்கு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே வர்ற லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷனை தமிழ்நாடு அரசு தான் அதை கவனிச்சுக்கணும். ஏன்னா இது
சோதனை சாவடிகள் எத்தனை சோதனை சாவடிகள்
எ- எத்தனை சோதனை? அதான் சொல்றேன்.
இரண்டு மாவட்டங்களுக்கு.
ஒரு நீங்க டோல் இருக்கு, அது என்னெல்லாமோ டாக்ஸஸ் போட வேண்டியது இருக்கு. ரெண்டு சோத ரெண்டு மாநிலத்துக்குள்ள டோல் இது இருக்கு, சோதனை சாவடிகள் இருக்கு. இதுல நீங்க டாக்ஸ் இல்லாம ஜிஎஸ்டி இல்லாம ஒத்த ஊசி கூட எடுத்துட்டு போக முடியல. அங்கங்க வண்டியை மறிச்சிருக்காங்க. நேற்று நீங்க பாருங்க, நாங்குநேரி டோல் பக்கத்துல நிறுத்துறாங்க. எல்லா இதுலயும் இல்ல மாநிலத்தோட டோல் சோதனை சாவடியை தவிர உள்ளேயும் நீங்க நிறைய இடத்துல அவங்க நிறுத்தி என்னென்ன வண்டியில என்ன எல்லாம் செக் செக் பண்றாங்க. ஒரு சின்ன அட்ரஸ் சேஞ்சா இருந்தாலும் வண்டியை சீஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு இல்லீகல் வண்டிகள் மட்டும் ரொம்ப தெளிவா ரொம்ப சரளமா எவ்வளவு உள்ள கூட வந்து பூந்துட்டு போய் போய் விளையாண்டுட்டு போறாங்கிறது இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். வேற இந்த மாதிரி எங்க இடத்த தமிழ்நாட்டோட இந்த அஹ், என்ன மேய்ச்சல் இடத்தையோ இல்ல குளங்களையோ நாசமாக விடமாட்டோம். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இதை பெரிய லெவல்ல இதை ஆர்ப்பாட்டம் பண்ணோம். எங்க மாநில தலைவர் சொன்ன மாதிரி இதுக்கு சரியான கண்டுபிடிப்பு இதுல சேர்ந்து யாரெல்லாம் இந்த இந்த தப்பு பண்ணியிருக்காங்களோ, இல்லீகல் ஆக்டிவிட்டி பண்ணியிருக்காங்களோ அவங்கள நட அவங்க மேல நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் முத வாரம் நாங்க இங்க இருந்து குப்பையை எடுத்துட்டு போய் கேரளா கொண்டு போறோம். அது உங்க ரெண்டு மாநிலத்துக்குள்ள இடையில என்ன பிரச்சனை உருவாகுதோ அதுக்கு பொறுப்பு தமிழ்நாடு அரசாக தான் இருக்கும். நன்றி.